திருநெல்வேலியினுடைய திருநெல்வேலி தங்க தமிழை பேசுவதற்கு பேராசிரியர் boothaththan. இன்னைக்கு நேரம் தான் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு கம்பீரமாக அழகாக பேசக்கூடியவர்கள், வாழ்வியல் சிந்தனைகளை, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செய்திகளையும் சொன்னவர்கள் யார்? அந்த காலமா இந்த காலமா? ஒரு அருமையான பாட்டு பட்டிமன்றம். நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் boothaththan அவர்கள் முதல் விவாதத்தை கவியரசர் கண்ணதாசன் காலம் வரைதான் என்ற அணியினுடைய சார்பாக பாடுமாறு பேசுமாறு குகை முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய சார்பாகவும் அண்ணன் எம்எஸ்எம் ஓட்டெக்ஸ் அண்ணன், மற்ற நம்முடைய சாந்தகுமார், நம்முடைய சகோதர பெருமக்கள், ரசிக பெருமக்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய முன்னுரைக்கு மட்டும் திரையிட்டு அமைகின்றேன். இடையிடையே நானும் பாடுவேன், பேசுவேன். நன்றி, வணக்கம். வாங்க.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கையில் சேர்த்தாளை முக்கன்யாம் எங்கள் தாய் மாரியம்மனை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை என்று சொல்லி குகை மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவில் முத்தமிழ் இலக்கிய மன்றத்தை பாதுகாத்து பரிபாலனம் செய்யக்கூடிய பெருமக்கள் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலக்கிய விழாவிலே வடிவமைத்திருக்கிற மகத்தான பட்டிமன்றத்தினுடைய நடுவர், தென்றலிலே ஒலி வாங்கி தேனாற்றில் உயிர் வாங்கி கன்றின் குரலினிலே அகரம் எனும் கால் வாங்கி நின்று செல்லுகிற காவிரியில் நெடிய உடல் வாங்கி நாடி நடை நடந்து நலமாடும் சங்கெடுத்து கல்லாத மல்லையர்தம் கனிவாயில் குடியிருந்து மெல்லியலார் செவ்விதழில் மெல்ல அரும்பு கட்டி கற்றோர் அவையில் கவியான செந்தமிழை பெற்றோர் இல்லாமல் பிறந்த இந்த பெரும்பொருளை இந்த நற்றமிழ் அவைக்கு அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்ற அமுது சுரபியாக வீற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய எங்கள் நடுவர் ஆடுதுறையார் அவர்களே, நாவாட வந்திருக்கிற நாவலர் பெருமக்களே, இந்த முன்னணி பட்டிமன்றத்துக்கு பின்னணி இசை தந்து நாங்களெல்லாம் குரலால் பேசினால் விரலால் பேசி உங்களை மகிழ்விக்க வந்திருக்கிற அருமையான இசைக்கலைஞர்களே, நல்ல நிகழ்வை கண்டு கேட்டு ரசித்து கைதட்ட வருகை தந்திருக்கிற காலத்தால் கோலத்தால் சீலத்தால் மூத்த பெரியவர்களே, பால் நினைந்து ஊட்டக்கூடிய பரிவுள்ள தாய்மார்களே, எதிர்கால இந்தியாவின் வரலாற்றை தீர்மானிக்கக்கூடிய வாலிப சகோதர சகோதரிகளே, என் நெஞ்சுக்கு நெருக்கமான பிஞ்சு குழந்தைகளே, பிள்ளை நிலாக்களே, உங்கள் எல்லோரையும் என் தலையால் வணங்குகிறேன், என்னுடைய தமிழால் ஆராதனை செய்கிறேன். உண்மையிலே வணக்கம் சொன்னதுக்கே கைதட்டின ஒரு இடம் அப்படின்னு சொன்னா நம்முடைய குகை இலக்கிய வட்டம். அழகா என்ன அழகா பாருங்க. வணக்கம் சொன்னதுக்கே கை தட்டுறீங்க. சில ஊர்ல கை தட்ட மாட்டான். ஒன்னே கால் மணி நேரம் பேசினா ஒருத்தருமே கை தட்டல. ஆம்பளைகள்லாம் என்னமோ கஞ்சா அடிச்சவங்க மாதிரி கவுந்து போய் கிடக்காங்க. பொம்பளைகளெல்லாம் பார்க்க இந்த கருவாப்பையில எங்க இருந்து கூட்டு வந்தாங்க, இவனுக்கெல்லாம் காசு கொடுக்கறதே அதிகம், கை தட்டணுமான்னு உட்கார்ந்துருக்காங்க.
எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், ரசிக்க வைக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச நகைச்சுவைகளை சொன்னேன். கூட்டத்துல இருந்து ஒரு தங்கச்சி கக்க கக்கன்னு சிரிச்சுட்டான். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என் தங்கம் வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லு, எப்படி சிரிக்கான்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பக்கத்துல இருந்த ஒரு கிழவி அந்த பிள்ளைய மண்டையில கொட்டி, என்னடி சிரிச்சுக்கிட்டு கிடக்க, வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை பிடியாட்டி கூட்டத்துல கிடந்து கொண்டாட்டி கொண்டாட்டி சிரிப்பாவோ, வாயை இழுத்து வச்சு தச்சு விடுவான். ஆமா நீ பேச தம்பி, ஒருத்தையும் சிரிக்க விடாம நான் பார்த்துக்கிட்டு அப்படின்னு. நம்ம நாலு பேரை சிரிக்க வைக்க பார்த்தா அவ ஒருத்தரையும் சிரிக்க விடாம பார்த்துக்கிடுவாளாம். ஆனா அருமையான மக்கள் அழகா இருக்கீங்க. வெள்ளம் போல தமிழர்கள் கூட்டம், வீரங்கள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவரே உடலினில் பலராய் காண்பர்னு பாரதிதாசன் பாடினார். அப்படிப்பட்ட கூட்டம். இந்த மாதிரி கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர்ல ஆழ்வார்குறிச்சியில திருவள்ளுவர் இலக்கிய மன்றத்துல என்ன பேச கூப்பிட்டாங்க. திருக்குறள் சொற்பொழிவு பத்து நாள் பேசணும்னாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பத்து நாள் திருக்குறள் பேசணுமா? அட்டேங்கப்பா எவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு நான் கிடந்து உட்கார்ந்து திருக்குறளை பத்து நாள் கிடந்து படிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் என் பேச்சை கேட்கறதுக்கு ஒரு எட்டே எட்டு பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நான் விழாவுக்கு ஏற்பாடு பண்ண ஒருத்தர் சொன்னேன், கொஞ்சம் கூட்டத்தை கூட்டப்படாத ஐயா அப்படின்னு. கூட்டமெல்லாம் அவ்வளவுதான் இருக்கும், நீங்க பேசுங்க அப்படின்னாரு. இல்லைங்க அதெல்லாம் சரியா வராது, நாளைக்கு இந்த திருக்குறள் சொற்பொழிவு முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் புளியோதரையும் நல்ல சக்கரை பொங்கலும் கொடுப்போம்னு விளம்பரம் பண்ணுங்க, அதுக்கான செலவு கூட நானே தந்துருந்தேன், கூட்டம் இருந்தாதான் என்னால பேச முடியும்னு. அவர் நீங்க துட்டு தரதா இருந்தா நான் ஏற்பாடு பண்ணுதோம்னு சொல்லி அழகா ஏற்பாடு பண்ணிட்டார். இன்னைக்கு சொற்பொழிவு முடிஞ்ச உடனே சக்கரை பொங்கலும் புளியோதரையும் வழங்கப்படும்னு நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிட்டாரு. கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம். அந்த மண்டபத்துக்கு போறதுக்கு வரிசையில நிக்காங்க. நான் கார்ல போய் இறங்குறேன். ஒருத்தன் சொல்றாங்க, பாருடா சக்கரை பொங்கல் வாங்குறதுக்கு கார்ல வந்து இறங்குதானுவோ அப்படின்னா. நான் சொன்னேன், நான் சக்கரை பொங்கல் வாங்க வரலடா, பேச வந்திருக்கேன் அப்படின்னு. இப்படி சொல்லிட்டு ஏற்கனவே நாலஞ்சு பேர் உள்ள போயிட்டா ஒழுங்கா வரிசையில் நின்று அப்படின்னாங்க. நான் போய் அப்படியே பாவமா வரிசையில் நின்று விழாவுக்கு ஏற்பாடு பண்ணுவாரு, ஐயா நீங்க என்ன வரிசையில் நிற்கிறீங்க, உள்ள வாங்கன்னு கூட்டு போனார். நான் உள்ள போய் திருக்குறள் படியுங்கள், திருக்குறள் படியுங்கள், திருக்குறள் படிச்சா காணாததெல்லாம் கண்டெடுக்கலாம்னு. ஒரு கிழவி எந்திரிச்சு எங்க வீட்டுல ஒரு அண்டாவை காங்கலப்பா கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு. இப்ப அண்டாவை கண்டுபிடிக்கிறதுக்கா திருக்குறள் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரியவர் எந்திரிச்சு, தம்பி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாரு. என்னையா சந்தேகம் அப்படின்னு. திருக்குறள் எழுதி எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னாரு. திருக்குறள் எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆயிட்டுன்னு. அட்டேங்கப்பா ரெண்டாயிரம் வருஷம் ஆயிட்டப்பா, ஒரு திருக்குறளாவது கெட்டு போயிருக்கான்னாரு. திருக்குறள் எப்படி தாத்தா கெட்டு போகும் அப்படின்னு. திருக்குறள் கெட்டு போவாதப்பா, அந்த சக்கரை பொங்கல் மத்தியானமே வச்சுட்டானுவோ கெட்டு போயிடும், நீ கொஞ்சம் சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி எங்களுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடணும் அப்படின்னாரு. ஆனா உண்மையிலேங்க அப்படிப்பட்ட தெருக்கூட்டத்துக்கு மத்தியில திருக்கூட்டமாக வந்திருக்கக்கூடிய இந்த மக்களை நோக்கி மீண்டும் ஒரு முறை நான் வணங்கி மகிழ்கிறேன். எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு அழகா இன்னைக்கு பாருங்க. ஆடியோவும் நல்லா இருக்கு, ஆடியன்ஸும் நல்லா இருக்காங்க. இப்படி நல்லா கேட்டா தாங்க நல்லா இருக்கும். வீடுகள்ல தாய்மார்கள் சமையல் பண்ணி பரிமாறுவாங்க. அதை சாப்பிடுறவங்க நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். சில பேர் சோறு திங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த கொத்தனார் சாந்த குழைச்சு செவுத்துல அடிக்க மாதிரி சோத்தை குழைச்சு வயிற்றுல அடிப்பான். அப்ப அவனுக்கு சோறு பொங்கி போடுறவன் நினைப்பான், இந்த நாய்க்கு ரசம் வச்சு கொடுக்கறது ஒண்ணுதான், விஷம் வச்சு கொடுக்கறது ஒண்ணுதான் நினைப்பான். ஆனா அழகா கேட்கக்கூடிய அருமையான மக்கள் வந்திருக்காங்க. எங்களுடைய அன்றைய கவிஞர்களுடைய பாடல்கள் எப்படி தெரியுமாங்க, பால் மாதிரி ஆனா இன்னைக்கு உள்ள பாட்டு எப்படின்னா சாராயம் மாதிரி. எங்க அன்றைய கவிஞர்களுடைய பாட்டு பாதையை காட்டுச்சு, இன்னைக்கு உள்ள பாட்டு போதையை ஊட்டுது. அன்னைக்குள்ள பாட்டை கட்டியனா நல்ல மயிலிறக வச்சு அப்படியே இதயத்துல வருடுன மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்குள்ள பாட்டை கட்டியனா நல்ல கழுந்து உலக்கை எடுத்துக்கிட்டு நங்கு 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 நங்குன்னு நெஞ்சில குத்துத மாதிரி இன்னைக்கு பாட்டு எழுதியிருக்கான். என்ன அருமையான மக்கள் அவ்வளவு அழகா உட்காந்து. நான் பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருக்கேன். பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஆசிரியர் ஏ ஏங்கினால் நாடு ஏங்கும், ஆசிரியர் தேங்கினால் நாடு தேங்கும், ஆசிரியர் தூங்கினால் நாடு தூங்கும்னார். நாங்க தூங்காம ஏங்காம நாங்க பாடம் நடத்தணும்னு எங்க முத்தமிழ் அறிஞர் இன்னைக்கு அள்ளி கொடுத்தாரு. இன்னைக்கு இன்னைக்கு ஆசிரியர்களால நாங்க தலை நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கொடுத்த வாழ்வையா எங்களுக்கு தான். உண்மையிலே சொன்ன வாத்தியார்னா அப்படி இருக்கணும். இன்னைக்கு நல்ல சம்பளம். அன்னைக்கெல்லாம் பயலோட்ட பாடம் நடத்திக்கிட்டு நாளைக்கு படிச்சுட்டு வாங்கடா கேள்வி கேட்போம்டா அப்படின்னு ஒரு பையன் எந்திரிச்சு உங்களுக்கு எவ்வளவு சார் சம்பளம் அப்படின்னா, நான் சொன்னேன் எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு. அந்த பையன் சொன்னா, கேள்வி கேட்க உங்களுக்கே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்காங்களே, அப்ப ராத்திரி பூரா கிடந்து படிச்சுட்டு வந்து பதில் சொல்லும்ல சார், அந்த பத்தாயிரத்தை மட்டுமாவது எங்களுக்கு கொடுங்க சார் அப்படின்னு. எப்படி இருக்கான்? இது பரவாயில்ல. என் கிளாஸுக்கு பக்கத்து கிளாஸ்ல ஒரு டீச்சர் பாடம் நடத்திட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்கடா அப்படின்னு இருக்கு. ஒரு பையன் எந்திரிச்சு, டீச்சர் உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா டீச்சர் அப்படின்னு இருக்கான். ஏன்னா பாடத்துல சந்தேகம் கேட்க சொன்னா கல்யாணம் ஆயிட்டான்னு கேட்க எதுக்குல? இல்லை எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடியல டீச்சர், உங்களை கட்டி வச்சா ஃப்ரீயா டியூஷன் படிச்சுக்கலாம் டீச்சர். இல்லையா? அந்த கற்கக்கூடிய ஆர்வம் அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சி இன்னைக்கு நடக்கு. கல்வியில இன்னைக்கு எத்தனையோ புதுமை இல்லையா? எண்ணும் எழுத்தும்னு இன்னைக்கு அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பிள்ளைகள்லாம் இன்னைக்கு ஆன்லைன் மூலமாகவும் படிக்காங்க. ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கதையும் பார்க்கதையும் அரசாங்கம் நேரடியாக கவனிக்கு. ஏன்னா ஆசிரியர் ஏங்கப்படாது, தேங்கப்படாது, தூங்கப்படாது. அந்த காலத்துல ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினாரு, ஒரு பையன் முத பெஞ்சில படுத்து உறங்கிட்டு கிடக்கான். உடனே அவரு பக்கத்துல இருக்கவனை கூப்பிட்டு அவனை எழுப்புடா அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னா, நீர் உறங்க வைக்கணும், நான் எழுப்பணுமா அப்படின்னு. அப்புறம் அவரே எழுப்பினார், கடைசி பெஞ்சில போய் படுறா அப்படின்னாரு. அங்க படுத்தா எனக்கு தூக்கம் வராது சார் அப்படின்னா. ஏங்க தூக்கம் வராது? இங்க தான் சார் உங்க சத்தம் கட்டு நல்லா தூக்கம் வருது, பின்னாடி போனா உங்க சத்தமும் கேட்காது, தூக்கமும் வராது. அப்புறம் அவன் சொன்னான், சார் ஒரு தாய் தாலாட்டு பாடுனா ஒரு பிள்ளை தான் சார் தூங்கும், நீங்க பாடம் நடத்தினா வகுப்புல நாற்பது பேர் கிடந்து தூங்கிட்டு கிடக்கானே சார், நீங்க நாற்பது தாய்க்கு சமம். அப்போ ஒரு தாலாட்டு கூட எப்படி இருக்கணும்னு அந்த கூட தான் பாருங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. தூக்க மருந்தினை போன்றவை கற்றவர் போற்றும் புகழுரைகள், நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கூறும் அறிவுரைகள். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள், நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள்.
சபாஷ்
எவ்வளவு அழகா கேட்கறீங்க. எங்க ஐயா பேசின உடனே அவ்வளவு அழகா கேட்கறீங்க, அவ்வளவு அழகா ரசிக்கிறீங்க. உண்மையிலே சொல்றீங்க, ஒரு பட்டிமன்றம் வந்தா இப்படி ரசிக்கவங்க பக்கத்துல உட்காரணும், பள்ளிக்கூடம் போனா படிக்கவங்க கிட்ட உட்காரணும், பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும் போது நல்ல சாப்பிடுறவங்க பக்கத்துல உட்காரணும். சில பேர் சுகர் பேஷண்டா இருப்பான், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எந்திரிப்பான். அவங்ககிட்ட போய் உட்கார்ந்தோம்னா நம்மளும் அரைக்குறையா எந்திரிச்சு போக வேண்டியதுதான். நல்லா சாப்பிடுறவங்க கிட்ட உட்கார்ந்தேன்னா சாம்பாரை கொண்டாங்க, ரசத்தை கொண்டாங்க, மோரை கொண்டாங்க, வத்த குழம்பு கொண்டாங்கம்மா, எதுவுமே கேட்காம நம்ம இலைக்கு எல்லாமே வரும். அப்போ நமக்கு எந்த இடத்துல இருக்கமோ அந்த இடத்த வச்சுதான் நமக்கு மரியாதை இல்லையா? இன்னைக்கு மனோகர் ஐயா அந்த நிகழ்ச்சி நடத்துறாரு, பெரியவங்க எல்லாம் சேர்ந்து நம்முடைய முத்தமிழ் இலக்கியம் அந்த நிகழ்ச்சி நடத்துனா இந்த மேடையில உட்காரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது என் புகழ் தலை நிமிர்ந்து நிலை இருக்கு இல்லையா? அதான் சொன்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
ஆஹா
பூமியில் நேராக வாழ்பவர் எல்லாரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? இந்த உலகத்துல திறமை இல்லாதவன் எவன் கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. நான் அழகா என்ன என்னால முடிஞ்ச அளவுக்கு பேசுறேன். எங்க ஐயா அழகா பாடுறாரு. இங்க பாருங்க, கீபோர்டு அவர் அழகா வாசிக்கிறாரு. இவர் பாருங்க நல்லா ஆபரேட் பண்றாரு அந்த ஆடியோவை. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை இருக்கு. சுவாமி விவேகானந்தர் சொல்லுவாரு, புனிதமும் பூரணத்துவமும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் புதைந்து கிடக்கிறது, அதை வெளிக்கொண்டு வருவது கல்வி இல்லையா? ஒவ்வொரு மனுஷனும் ஒரு தேசம் உலகத்துல தலை நிமிர்ந்து நிக்கணும்னா அந்த தேசத்து மக்கள் ஆழம் வளரணும், அறிவும் வளரணும். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியானம் மட்டும் சோறு கொடுத்தா போதாதியா, விடிய காலமும் கொடுக்கணும்னு சொல்லி காலை சிற்றுண்டி கொடுக்காரு. எங்க ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் வாரம் முழுக்க முட்டை போடணும், அந்த பயலுக்கு சத்தான புரத உணவு அவனுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுடைய ஆளும் வளரணும் அறிவும் வளரணும்னு திட்டத்தை தீட்டினார்.
ஆஹா சபாஷ்.
கொடுத்தாரு பாருங்க பட்டுக்கோட்டை. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அது தாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அது தாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி.
ஷபாஷ் ஷபாஷ்.
உழைக்கணையா, நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், நீ சாப்பிடணும்.
இந்த இந்த பாடலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதும் போது அவருக்கு வயசு இருபத்தி மூணு.
ஆ.
இருபத்தி மூணு வயது இளைஞன் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு பாடலை எழுதின அந்த சாதாரண ஏழை கூலி தொழிலாளியினுடைய மகன், விவசாய தொழிலாளி எழுதுனா அறுபத்தி மூணு வருஷமாச்சு.
ம்
இன்னும் ஆறாயிரம் வருஷமானாலும் இந்த பாட்டுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை எந்த கொம்பனாலையும் தகர்க்க முடியாது.
இல்லையா? இன்னைக்கு குகை இலக்கிய மன்றத்தை பாதுகாத்து பரிபாலனம் பண்ணக்கூடிய இந்த பெரியவங்க எல்லாம் இங்கே உட்கார்ந்து இது மாதிரி நிகழ்ச்சிகளை வடிவமைக்கிறாங்க, ஊருக்காக உழைக்கிறாங்க. ஆனா வீட்டுல குடும்பத்தை அவங்களுடைய துணைவியார்கள் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, பிள்ளைகளை நல்லா பார்க்கறாங்க, குடும்பத்தை பார்க்கறாங்க. இவங்க எந்த கவலையும் இல்லாம நாட்டுக்காக உழைக்கிறாங்க. வீட்டை அவங்க பாத்துக்கிறாங்க, நாட்டை இவங்க பாத்துக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் தலை நிமிர்ந்து நிக்கணும்னா அவனுக்கு பொண்டாட்டி கெட்டிக்காரியா இருக்கணும் இல்லையா? எப்படி அதான் சொன்னாயா, ஒரு ஆம்பளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவனுக்கு வாச்ச பொண்டாட்டி ஒண்ணு வரமா இருக்கணும், இல்ல அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டு வராம இருக்கணும். ஒருத்தன் சொன்னா அன்னைக்கு ஒரு பாட்டுக்கு ஆடுனா ஆட்டக்காரி, அவ பாட்டுக்கு ஆடுனா அவ தான் வீட்டுக்காரிம்பா. எனக்கெல்லாம் அப்படித்தான் வச்சிருக்கான். ஒரு வார்த்தை பேச முடியாது. நான் லேசா நெல்லை கொண்டு எறிஞ்சா கல்லை கொண்டு நொங்குன்னு எறிவா. அவ அண்ணன் தம்பி வந்தாலும் ஆட்டை அடிப்பா, கோழி அடிப்பா, அசந்தா இனி தூக்கி போட்டு அடிப்பா. அவ அண்ணன் தம்பி வந்தாங்கன்னா கோழி குருமா வச்சு கொடுப்பா. என் அண்ணன் தம்பி வந்தாங்கன்னா குருதையில எடுத்து நெத்தியில ராவிடுவான். எனக்கு குது குதுன்னு விரைச்சிக்கிட்டு வருது. என் குழந்தை வந்த நேரத்துல எனக்கு உடம்புக்கு முடியல, குப்பரை அடிச்சு படுத்துருவா. உன் தம்பியை கூட்டு போய் முக்கு கடையில மூணு இட்லி வாங்கி கொடுத்து அவனை ஊருக்கு அனுப்பிட்டு எனக்கு ஒரு ரெண்டு பொட்டலம் பிரியாணி வாங்கிட்டு வா, தின்னாதான் காய்ச்சல் விடும், பிரியாணி தின்னாதான் காய்ச்சல் விடும்னு கள்ள காய்ச்சல்ல படுத்து கிடப்பா. அன்னைக்கு அவன் அண்ணன் வந்துட்டான், பெரிய அண்ணன். இங்க இருங்க உங்க மச்சான் வந்திருக்காரு, ஆட்டுக்கறி எடுத்துட்டு வாங்க அப்படின்னா. சரிம்மான்னு நான் என் டூ வீலர் எடுத்துட்டு கிளம்புதேன். ஆட்டுக்கறியை மட்டும் எடுத்துட்டு வந்தா போதாது, அந்த குடல் ரத்தம் கிடைச்சா அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா. சரிம்மான்னு கிளம்புனேன். எங்க அண்ணனுக்கு தலைக்கறினா ரொம்ப பிடிக்கும், தலையும் வாங்கிட்டு வாங்கன்னா. சரிம்மான்னு கிளம்புறேன். இந்த ஆட்டுக்காலு சீப்பா கிடைச்சா அதையும் வாங்கிட்டு வாங்க. ஆப்பம் சுட்டு எங்க அண்ணனுக்கு ஆட்டுக்காலு பாயா வச்சு கொடுத்தா எங்க ஒண்ணு நல்லா திம்பான் அப்படின்னா. எனக்கு கோபம் தாங்க முடியல. என் தம்பி வந்தா முக்கு கடையில மூணு இட்லி வாங்கி கொடுத்து அவனை ஊருக்கு அனுப்பிடணும். அவன் முன்ன வந்தாங்கன்னா கறி எடுக்கணுமா, தலை எடுக்கணுமா, காலை எடுக்கணுமா, குடலை எடுக்கணுமா, ரத்தம் எடுக்கணுமா. எனக்கு வந்துச்சு பாருங்க கோபம். ஏட்டி ஒரு ஆட்டுல என்னென்ன இருக்கோ அம்பட்டையும் வாங்க சொல்லிட்டேன். இன்னும் வாங்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு பாக்கி. அந்த ஆடை அறுக்கிறதுக்கு முன்ன அந்த ஆடு போட்ட புழுக்கு அங்க கிடக்குச்சு, அதை புறக்கிட்டு வராங்க. நுணுங்கு நல்லா வறுத்து கொடுக்கணும். அப்போ ஒரு பெண் என்பவள் எப்படி இருக்கணும்? நல்ல பெண்ணா ஒரு வீட்டுக்கு வந்தாதையா ஒரு மாம்பழ தலை நிமிர்ந்து நிற்க முடியும். திருவள்ளுவர் சொன்னார், புகழ் புரிந்த இல்லிலோர்க்கில்லை இகழ்வார் முன் ஏறு போல பீடு நடை. நல்ல மனைவி நமக்கு வாச்சாதான் நம்ம எதிரிகள் முன்ன நம்ம தலை நிமிர்ந்து நிற்க முடியுமா? அதுக்காக அந்த பெண்ணு எப்படி வரணுங்கிறதுக்கு அந்த பெண்ணை வரவேற்று அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கே ஒரு பாட்டு போட்டானே. இப்படி பாட்டெல்லாம் இவங்ககிட்ட உண்டா? இன்றைய கவிஞர்கள் எழுதியிருக்கானா? கொடுத்தாங்க பாருங்க. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல குணம் இருக்கும் குலம் இருக்கும் எங்கள் வாசலில். பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல குணம் இருக்கும் குலம் இருக்கும் எங்கள் வாசலில். பொன் பணமும் பொருள் மணமும் உங்கள் வாசலில், புது பூமணமும் பாமணமும் எங்கள் வாசலில். இப்படி தரமான பாடல்களை தந்தவர்கள் அன்றைய கவிஞர்கள். ஆணும் பெண்ணும் தலைவனும் தலைவியும் ரெண்டு பேரும் வயலுக்கு போறாங்க. வயக்காட்டுல வேலை நடக்குது. ஆம்பளை சொல்றான் பாருடி, என் உழைப்பால் அந்த நெல்லு எப்படி தலை நிமிர்ந்து நிக்கி பாருடி, இல்லையா? அந்த அந்த நெல்லு கதிரை வச்சு ஒருத்தன் பாட்டு கொடுத்தான். தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் நிலைய மறந்து மேல பாக்குது பதறு. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் நிலைய மறந்து மேல பாக்குது பதறு. அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டுல, எதுக்கும் ஆகாத சிலது ஆட்டம் போடுது வெளியில. தானே மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை, இல்லையா?
ஆஹா ஆஹா
இவ்வளவு அற்புதமான பாடல்களை கொடுத்தவங்க அந்த காலத்து கவிஞர்கள் யா. தோட்டத்துல போய் அந்த, அதாவது உண்மையில சொல்ற விவசாயி இருக்கானே, அவன் வயக்காட்டுல போய் அவனோட காலை அந்த சேத்துல வச்சாதான் உலகத்துல உள்ளவங்களாம் சோத்துல கை வைக்க முடியும். உழைப்பு. அந்த காலத்து ஆம்பளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கம்மங்கஞ்சி கேப்ப கஞ்சி கேப்ப களி சாப்பிட்டுட்டு அப்படி அழகா காளையை அடக்கி அப்படி ஏர்ல பூட்டி விடுவான். இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கா? அந்த காலத்து பெண்கள் பாருங்க, ஆட்டு உரல்ல மாவாட்டுவா, உரல்ல மசாலா இடிப்பா, தண்ணி குடத்தை தூக்கி தண்ணி சுமப்பா. அன்னைக்குள்ள பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சிம்ரன் காலி இருப்பா. இடுப்பை பார்த்தீங்கன்னா எட்டு மாதிரி இப்படி வளைஞ்சு போயிருக்கும். கைப்பிள்ளையை தூக்கி இடுப்புல வச்சா சீட்டிங் ஆகி உட்காரும். இன்னைக்கு ஒருத்தி ஆட்டல அரைக்கல குட்டல குளிக்கல, உடம்ப பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் பேரல் மாதிரி இருக்கு, தூரும் தலப்பும் ஒண்ணு போல இருக்கு. கைப்பிள்ளையை தூக்கி இடுப்புல வச்சா நிக்க மாட்டேங்குது, புழு புழு புழுன்னு வழுவிட்டு போகுது. என் வீட்டுக்காரிட்டெல்லாம் கேட்டேன், இது என்னடி சட்டையில கொம்பு முளைச்சிருக்குன்னு. இது கொம்புல தான், இது பப்பு கை அப்படிங்க. என்னடி இது பப்பு கைங்க, புள்ள வழுவிட்டு போகுதுல, அது பிடிக்கிறதுக்கு புடிமான வேணும்னு தச்சு உழைச்சா வருமாயா? சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வைக்கா வெட்டி, சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மரம் இருக்கு. இப்படி அருமையான பாடல்களை தந்தவர்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக, ஒளியூட்டியாக, நெறியாளர்களாக இருந்தவர்கள் அன்றைய கவிஞர்களே என்று சொல்லி வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி தமிழ ரொம்ப அழகா சேலத்துல கல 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 கலன்னு நீ தண்ணியை குடிமா, நெஞ்சு படபடப்பா தான் இருக்கும். சும்மா வெளுத்து வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு ஒரு பாடத்துக்கு ஒரு படத்துக்கு பா பா பாட்டு எழுதுறதுக்கு ஒரு பாடலுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வாங்குறான். ஒரு பாட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்குறான். சிங்கப்பூர்ல ரூம் போட்டு யோசனை பண்றான், அப்பதான் மூடு வருமா. ஆனா இந்த மாரியம்மன், இந்த எதிரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் எல்லாருக்குமே தாய். எனக்கு இந்த புள்ள தான் வேண்டிய புள்ள, அந்த புள்ள வேண்டாத புள்ளன்லாம் கிடையாது இந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா எல்லாருக்கும் தான் சேர்த்து கொடுக்குறா. முழிச்சுக்கிட்டவன் பொழைச்சுக்கிட்டான், முழிக்காதவன் நடு ரோட்ல நின்னான். இந்த பாட்டுக்கு நான் பாடக்கூடிய சில வரி பாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா பணம் சம்பளம்? நூத்தி பத்து ரூபா. நூத்தி பத்து ரூபா வாங்கிட்டு கவிஞர் வாலி அந்த இந்த பாடலை எழுதினார். அந்த பாடலை நான் பாடி பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல என்னுடைய வாழ்நாளில் சம்பாரிச்சிருக்கிறேன். ஆனா எழுதுனதுக்கு சம்பளம் நூத்தி பத்து ரூபா. அந்த காலத்துல வாலி கொடுத்தாரு. மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். இதெல்லாம் எப்பேற்பட்ட பாட்டு. ஆனா boothaththan சொன்னது மாதிரி இன்னைக்கு பையங்கள்ட்ட பாடம் நடத்துறது சாதாரண காரியம் கிடையாது.